ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்தில பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கி உள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். சிந்தனை சிறப்பு மிக்க சிம்ம ராசி பக்த கொடிகளே, இன்னைக்கு அதிகமா ராசி பலனை பார்த்துட்டு இருக்கிற பக்த கோடிகள்ல சிம்ம ராசி சார்ந்தவர்கள் ரொம்ப அதிகமா காணப்படுறா. காரணம், அவர்கள் கடந்து வந்த பாதை. எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் அவர்கள் படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் லாபஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் வரப்போறார், கவலைப்படாதீங்க. ஆனால் சமசப்தமஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் வராரே, எங்க ராசிக்கே கேது வராரே, அவர் என்ன செய்ய போறார்? முதல்ல பயப்படாதீங்க. இந்த தைரியமா உள்ளவங்க சிம்ம ராசிக்காரா, நீங்களே பயப்படலாமா? எதையும் சமாளிக்கக்கூடிய, எதையும் தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள். அவர்களே பயந்து போனா மற்றவங்களாம் என்ன செய்வாங்க? அதனால நீங்க முதல்ல பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு ரகசியம் ஒன்று சொல்ல போறேன். அதுலயும் குறிப்பா மக நட்சத்திரம் யாரெல்லாம் இருக்கேளோ அவாலாம் அட்டென்ஷன் ஆயிங்கோ. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப கேது பகவான் உங்க ராசிக்கு தான் வரப்போறார், இதுல மாற்று கருத்து கிடையாது. எந்த இடத்துக்கு கேது வராரோ அதுக்கு நேர் ஏழாவது ராசியில தான் ராகு பகவான் இருப்பார். அவர் கும்ப ராசிக்கு தான் வரார். அப்ப கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் எப்போதும் இந்த ராகு கேது நேர் 180 டிகிரியில தான் வரும். It's a constant. இதை நம்ம யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ ஒன்னாவது ராசியில கேது பகவான் வரார், உங்க ராசிக்கே வரார், ஏழுல ராகு வரார். இப்ப நமக்கு என்ன பயம் ஏற்படுமோ அப்படிங்கிறத விட நமக்கு எந்தெந்த அட்வான்டேஜஸ் அதுல காணப்படுறது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம்.
இப்ப முதல்ல ஒரு ராசி அப்படின்னா 30 பாய்கள் அப்படிங்கிறத ஜோதிட ஆர்வலர்கள் உங்களுக்கு தெரியும். அதுல இருக்கக்கூடிய ராசியினுடைய பாதங்கள் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் போது 9 பாதங்கள் காணப்படுறது. அப்போ 9 பாதங்கள்ல நீங்க என்ன ராசி என்ன பாதம் அப்படிங்கிறத பாருங்கோ. அந்த ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அந்த சமயத்துல மட்டும் எப்படி எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லித்தரேன். மூணாவது ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். மக நட்சத்திரத்தினுடைய கிரகமே கேது பகவான் தான். ஜோதிட ஆர்வலர்களுக்கு நன்னா தெரியும். அஸ்வதி மகம் மூலம், இது கேது பகவானுடைய நட்சத்திரம். அப்ப மக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கேதுவனுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமா வராது, பயப்படாதீங்க. இருந்தாலும் இந்த 1, 7 இதுல சர்ப்ப கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது நீங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், இதை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா நீங்க ஓவர் கம் பண்ணிடலாம். அடுத்தது, இன்னைக்கு சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் ஒரு பெரிய கோலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு எக்ஸாமை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி ஒரு டீனேஜில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் அவங்க ஒரு ஜாபுக்கு என்ட்ராக வேண்டியிருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க ஒரு கோல் வச்சிருக்காங்க. அப்ப அந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் ஏதோ ஒரு குறிக்கோளை நோக்கி நீங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சமயத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ணுமோன்னு பயப்படாதீங்க. இதை how to over come, நீங்க இது எப்படி தாண்டி வரணும் அப்படிங்கிறதுக்கு 2 விஷயம். ஒண்ணு, இந்த கிரகம் எந்தெந்த வகையில நமக்கு இடைஞ்சலை கொடுக்கும். அந்த இடைஞ்சலை கொடுக்கிற சமயத்துல நம்ம என்ன செஞ்சா அந்த இடைஞ்சலை தாண்ட முடியும். இதுதாங்க ஜோதிடம். இதை மட்டும் நீங்க மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சுடலாம். உங்களை ஜெயிக்க வைக்கணுங்கிறது தானே எங்க நோக்கம். அப்ப உங்க ராசிக்கே கேது பகவான் வரார், 7வது ஸ்தானத்துல ராகு பகவான் வரார். இவர் நிச்சயமா உங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுத்துன்னு தான் இருக்க போறார். அந்த குழப்பத்தை நீங்க தாண்டணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, எந்த விதமான தேவையில்லாத விஷயங்களையும் முதல்ல காதுல வாங்காதீங்க. சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல உங்க மூக்கை நீட்டாதீங்க. உங்க டியூட்டி என்ன, முதல்ல உங்களுடைய கடமை என்னங்கிறத முதல்ல நீங்க ஸ்கெட்ச் போட்டுக்கோங்க. உதாரணமா நம்ம ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா எந்த ஊருக்கு போறோம், இன்னைக்கு வந்து இந்த மேப்பை பார்க்கலாமா அந்த மேப்பை பார்க்கலாமாங்கிறத விட நம்ம அந்த ஊருக்கு போற சரியான பாதையை தெரிஞ்சுக்கணும். அந்த பாதையில நீங்க பாட்டுல பொறுமையா நிதானமா பயணிச்சுட்டே இருங்கோ, வெற்றி அடைஞ்சுடலாம்.
எந்த விதமான தடைகள் வந்தாலும், இப்ப நீங்க ஒரு இடத்துல டிராவல் பண்றீங்க, அந்த சமயத்துல ஒரு இடத்துல மட்டும் மழை பெய்யும். இங்க மழை பெய்யுதுன்னு நின்றுடாதீங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டோன்னா அந்த மழையே அங்க இருக்காது. ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டோன்னா ரொம்ப வெயில் அடிக்கும். 12 மணி, இங்க 12 மணிக்கு வெயில் அடிக்குதேன்னு நினைச்சு ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டிட்டீங்கன்னு வச்சுங்க, கூலாயிடும். அப்ப நடக்க எதிரில் இருக்கக்கூடிய ஒரு மாயையை நினைச்சு பயந்து நின்றுடக்கூடாது. உங்க குறிக்கோள் என்ன, அதுல மட்டும் பயணம் பண்ணுங்க. இதுல ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தம்பதிகள் திருமணமானவர்கள் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். கூட்டு தொழில், ஷேர் பிஸ்னஸ் யாராவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க கூட்டாளியோட ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏற்படுதா, அதை அப்படியே விட்டுருங்க, மறுநாள் பேசிக்கலாம். அந்த மாதிரி நீங்க வந்துட்டீங்கன்னா இதை ஓவர் கம் பண்ணிடலாம். இந்த 11/5/2025க்கு பிறகு குரு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி வரப்போறார். உங்களுக்கு ஒரு பிரைட்டஸ்ட் வே கிடைக்க போறது. அதுல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. இதற்கான விளக்கங்களை நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை சிந்திக்க போறோம். சிம்ம ராசி சார்ந்த மாணவ செல்வங்கள் கல்வியில கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கோ. இளைஞர்கள் உங்களது குறிக்கோளை நோக்கி பயணிங்கோ. அதே போல சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் புதிய முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்த்துடுங்கோ. கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்த்துடுங்கோ. உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். செம்மரம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த செம்மரத்தினுடைய தூள் கொஞ்சம் கேதர் பண்ணிக்கோங்க. இல்லை எங்கேயாவது நீங்கள் டூரிஸ்ட் போறீங்க அப்படின்னீங்கன்னா காட்டுப்பகுதிகள், மலைப்பகுதிகள், இங்கெல்லாம் அந்த செம்மரத்தூள் கிடைக்கும். அதை வாங்கி கொஞ்சம் சேகரம் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பிராணி போடும்போது அந்த செம்மரத்தினுடைய தூளை சாம்பிராணி போட்டு நீங்கள் ஆஃபீஸாக இருக்கட்டும், உங்களுடைய வீடாக இருக்கட்டும், பூஜை ரூமாக இருக்கட்டும், சாம்பிராணி போடும்போது சாம்பிராணி அவசியம் போடுங்கோ. ஏன்னா சாம்பிராணி போடும்பொழுதுன்னு குருஜி சொல்லிட்டேன். அந்த செம்மரத்தூளை அந்த சாம்பிராணியோட கொஞ்சம் கலந்து போடும் பொழுது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் விலகிடும். இதெல்லாம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் ஆதாரப்பூர்வமானது. தூப சூக்ஷ்மம் அப்படின்னு ஒரு கிரந்தம் காணப்படுறது. அதுல கேது பகவானுடைய மூலிகையாக செம்மரம் காணப்படுறது. இவைகளெல்லாம் பக்தர்களுக்கு எடுத்து கூறி உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான அனுகூலத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக குருஜி அவர்கள் உங்கள்கிட்ட இதை சொல்லித்தரேன். அபயராகு அனுகிரக கேதுவனுடைய அனுகிரகத்தை பெறுங்கோ. 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி வர்றது. சர்ப யோக ரட்சாவை வாங்கி ஆண்களாக இருந்தால் வலது கையிலும் பெண்களாக இருந்தால் இடது கையிலும் அணிந்து கொள்ளுங்கோ. அபரிமிதமான அனுகூலம், வெற்றி கிடைக்கும். நல்வாழ்த்துக்கள். நமஹ.
26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில் பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 83000 54499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.